ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் கிருபையுள்ள நாமத்திலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களும் சமாதானம் பெருகுவதாக. ஆண்டவருடைய நாமத்திலே உங்களை வாழ்த்தி இந்த நாளின் தியானத்திற்கு அன்போடு அழைக்கிறோம். தியான பகுதி பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் 26ஆம் அதிகாரம் 14 முதல் 25 வசனங்கள். தியான வசனம் பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் 17ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். கேட்டின் மகன் கெட்டுப்போனான், கேட்டின் மகன் கெட்டுப்போனான். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாட்களில் பேதுரு யூதாஸை குறித்து நாம் பார்த்தோம். பேதுரு மீட்பை சுதந்திரித்து கொண்டான் என்றும் யூதாஸ் அழிவை சம்பாதித்து கொண்டான் என்றும் பார்த்தோம். இரண்டு பேருமே ஆண்டவருக்கு விரோதமான காரியங்களிலே ஈடுபடுகிறார்கள். இரண்டு பேரும் குற்ற உணர்ச்சி ஏற்படுகிறது, இரண்டு பேரும் மனஸ்தாபப்படுகிறார்கள். ஆனால் ஒருவன் மீட்பின் பாதையை நோக்கி பார்க்கிறான், மற்றொருவன் அழிவின் பாதையை நோக்கி பார்க்கிறான். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பேதுருவும் யூதாசும் இரண்டு பேரும் ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். ஆண்டவர் அவர்களை அழைத்து தெரிந்து கொண்டார். தம்மோடு இருக்கும்படியாக அவர் அவர்களுக்கு பயிற்சிகளெல்லாம் கொடுத்தார். இரண்டு பேருமே விழுந்து போனார்கள். தேவனுடைய ஆசீர்வாதத்தின் பாதையை விட்டு தவறினவர்களாய் இரண்டு பேரும் காணப்பட்டார்கள். ஆனால் இரண்டு பேருக்குமே ஆண்டவருடைய அன்பு மறுபடியுமாய் நெருக்கி ஏவுகிறபடியினாலே அவர் அன்பின் கயிற்றை இரண்டு பேருக்குமே கொடுத்தார். இரண்டு பேருக்கும் கிருபை பொழிந்தருளினார். இரண்டு பேரையும் வீழ்ச்சியடைந்த வாழ்க்கையிலிருந்து மீழ்ச்சியடைய வேண்டும் என்பதற்காக அவர் ஆசீர்வாதத்தின் ஏணிகளை அவர்களுக்கு அனுப்பி கொடுத்தார். ஒருவன் அதை சாதகமாக்கி கொண்டான், மற்றவனோ அதை தவற விட்டு விட்டான். தவற விட்டவனை குறித்து இங்கே பார்க்கின்ற பொழுது யூதாஸ், ஆண்டவர் அவனுக்கு கிருபைகளை கொடுத்துமே அவன் அதை பற்றி கொள்ளவில்லை என்பதை தான் பார்க்கிறோம். இங்கே யூதாசனுடைய வாழ்க்கையிலே முதலாவது அவன் வீழ்ச்சி அடைவதற்கான 7 காரியங்களை நாம் இங்கே பார்ப்போம் என்றால், முதலாவதாக பரிசுத்த யோவான் 12ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் சொல்கிறது, அவன் திருடன் என்று சொல்லுகிறது. அவன் தரித்திரரை குறித்து கவலைப்பட்டு இப்படி சொல்லாமல், அவன் திருடனானபடியினாலும் பணப்பையை வைத்து கொண்டதினாலே, பணப்பையை வைத்துக்கொண்டு அதிலே போடப்பட்டதை சுமக்கிறவனானபடியினாலும் இப்படி சொன்னான் என்பதாக சொல்லுகிறது. அவன் திருடன். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, திருடன் கொல்லவும் அழிக்கவும் தான் வருகிறான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. திருடனாக இருக்கிறவன் அவன் ஆண்டவருடைய பிள்ளையாக இருக்க முடியாது.
திருடனாக இருக்கிறவன் பிசாசுனுடைய பிள்ளையாக, பேலியாளின் மகனாகத்தான் இருக்க முடியும். திருடன் என்று சொல்லுகின்றதான வேளையிலே தனக்கில்லாத ஒன்றை தனக்கு வேண்டும் என்று சொல்லி வாஞ்சிக்கிறவன், அபகரிக்கிறவன். ஒருவேளை தனக்குரியதை வைத்துக்கொண்டு திருப்தி உள்ள ஒரு வாழ்வு வாழத் தெரியாதவன், ஒரு திருப்தி இல்லாத ஒரு மனிதனாக இருக்கிறவனை குறித்து தான் இங்கே நாம் பார்க்கிறோம். திருடனுடைய சுபாவம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? யாரை குறித்தும் அவனுக்கு கவலை இல்லை. தனக்கு வேண்டியது மற்றவனிடமில் உள்ள காசு, பணம், ஐஸ்வர்யங்கள். அது எந்த ரூபத்திலே அதை நான் பெற்றுக்கொண்டாலும் பரவாயில்லை. அதாவது தனக்கென்று நியமிக்கப்படாத ஒன்றை, தனக்கென்று கொடுக்கப்படாத ஒன்றை அடையும்படி நாடுவதுதான் திருடனுடைய சுபாவம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நல்ல சமாரியன் உவமையிலே குறிப்பிடுகின்ற பொழுது, திருடர்கள் அந்த மனிதனுடைய எல்லாவற்றையும் உரிந்து கொண்டு அவனை குற்றுயிராக்கி காயப்படுத்தி சென்றார்கள் என்பதாக சொல்லி பார்க்கிறோம். ஆம், திருடனுடைய வேலையே மற்றவர்களிடம் இருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களையும் பறித்து கொள்வதுதான். மற்றவர்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான அவர்களுடைய ஆசைகள் இல்லை என்றால் அவர்களுடைய எல்லா விதமான ஐஸ்வர்யங்கள் எல்லாவற்றையும் பறித்து கொள்வது, சந்தோஷத்தை பறித்து கொள்வது. திருடன் ஒருவேளை மற்றவர்களுடைய பொருளை எடுத்து செல்கின்ற பொழுது அது அவனுக்கு உலக பிரகாரமாக ஒருவேளை சந்தோஷத்தை கொடுக்கலாம். ஆனால் அதே வேளையில் பறிகொடுத்த மக்கள் அந்த குடும்பத்தில் என்ன தேவைக்காக வைத்திருந்தார்கள், எத்தனை கஷ்டப்பட்டு சம்பாதித்திருந்திருப்பார்கள். அந்த குடும்பத்தினுடைய மன சமாதானத்தை குலைத்து விடுகிறது, அந்த குடும்பத்தினுடைய சந்தோஷத்தை குலைத்து விடுகிறது, அந்த குடும்பத்தினுடைய தேவைகளை அது அதிகரித்து விடுகிறது என்பதாக நாம் பார்க்கிறோம். ஆம், பிரியமான கர்த்தருடைய பிள்ளையே, நீயும் நானும் மற்றவர்களுடைய நேரத்தை திருடுகிறோமா என்பதை கூட நாம் யோசித்து பார்க்க வேண்டும். காரண காரியம் இல்லாமல் அடுத்தவர்கள் வீட்டிலே சென்று தேவையில்லாமல் அவர்களுடைய நேரத்தை விரயமாக்குவது, வீணடிப்பது திருட்டுக்கு சமானம். உனக்கென்று ஆண்டவர் நேரம் கொடுத்திருக்கின்ற பொழுது அந்த 24 மணி நேரத்தை பிரயோஜனமாய் கழிக்க முடியாமல் மற்றவர்களுடைய நேரத்தை சென்று நீ அபகரிப்பாய் என்றால் உனக்காக நீ கூடுதல் நேரத்தை நீ எடுக்கிறாய், திருடிக் கொள்ளுகிறாய். மற்றவர்களுடைய பணியிலே நீ இடையூறு செய்கிறாய், மற்றவர்களுடைய வேலை செய்வதிலே நீ இடையூறு செய்து அவர்களுடைய வேலையை நீ திருடிக் கொள்ளுகிறாய், அவர்களுடைய ஆசீர்வாதத்தை திருடிக் கொள்ளுகிறாய். அருமையான கர்த்தருடைய பிள்ளை, யூதாஸ் திருடனாய் இருந்தான். அது மாத்திரமல்ல, மரியாள் இயேசுவை அபிஷேகம் பண்ணினது பொருள் நஷ்டம் என அவன் எண்ணினான். அதே பரிசுத்த யோவான் 12:6 நாம் அதைத்தான் பார்க்கிறோம். ஆண்டவருக்கு தைலாபிஷேகம் பண்ணியது அது பொருள் நஷ்டம் என்று அவன் எண்ணுகின்றான். ஆண்டவருக்காக செலவழிக்கப்படுகின்ற ஒவ்வொரு பைசாவும் உன்னுடைய கணக்கிலே வர வைக்கப்படுகிறது, உன்னுடைய முதலீட்டிலே சேர்க்கப்படுகிறது என்பதை மறந்து போகாதே. நீ நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு காசும் என் தேவனுடைய ஊழியத்திற்காக, தேவனுடைய ஆலய பராமரிப்புக்காக, தேவனுடைய ஆசீர்வாதங்களுக்காக, சுவிசேஷ பணிகளுக்காக நீயும் நானும் கொடுக்கிற ஒவ்வொரு காசும் அது தேவனுடைய கணக்கிலே முதலீடு செய்யப்படுகிறது, முதலீடு செய்யப்படுகிறது. ஆனால் இங்கே அவன் என்ன சொல்லுகிறான்? இதை விற்று இவ்வளவு தரித்திரருக்கு நாம் கொடுக்கலாமே, இதை விற்று நாம் ஏழை எளியவர்களுக்கு கொடுக்கலாமே, இவ்விதமாக செலவழிப்பது வேஸ்ட் என்று அவன் எண்ணுகின்றான். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளை, உண்மையிலே அவன் ஏழை எளியவர் மேலே கரிசனை உள்ளபடியினால் அல்ல, அவன் திருடனாக இருந்தபடியினாலே ஆண்டவரை அபிஷேகம் பண்ணினதையே அவன் என்ன செய்கிறான்? குறை சொல்லுகிறவனாக இருக்கிறான். அருமையான சகோதரா சகோதரி, நீ உன் ஆண்டவருக்காக கொடுக்கிற யாதொன்றையும் எந்த நிர்பந்தத்தின் பேரிலேயும் எந்த மனிதருடைய அச்சுறுத்தலின் பேரிலேயும் அதை நிறுத்தாதே. உன் ஆண்டவருக்கு கொடுப்பது நீ ஆண்டவருடைய கணக்கிலே முதலீடு செய்கிறாய். உனக்கு அதற்குரிய சரியான பதிலும் பங்கும் ஆண்டவர் உனக்கு கொடுப்பார். மறந்து போகாதே. மூன்றாவதாக இந்த யூதாஸ் இறங்கின காரியம் எதுவென்றால், இயேசுவை காட்டி கொடுக்கும்படியாக அவன் ஒப்பந்தம் செய்கிறான். பரிசுத்த மத்தேயு 26:15, நான் அவரை உங்களுக்கு காட்டி கொடுக்கிறேன், நீங்கள் எனக்கு என்ன கொடுக்கிறீர்கள் என்றான். அவர்கள் அவனுக்கு 30 வெள்ளிக்காசை கொடுக்க உடன்பட்டார்கள். பிரியமானவர்களே, இங்கே ஒரு ஒப்பந்தம் நடைபெறுகிறது. திருடனுக்கும் திருட்டு கூட்டத்திற்கும் இடையே நடைபெறுகிற ஒப்பந்தம். ஒருவேளை அந்த கூட்டமானது ஜனகரின் சங்கமாக இருக்கலாம், வேத விற்பனர்களாக இருக்கலாம், வேதத்திலே கரை தேர்ந்தவர்களாக இருக்கலாம். ஆனால் எத்தனை வேதத்தை கரைத்து குடித்து கரை தேர்ந்தவர்களாக இருந்தாலும், நீ வேதம் காட்டுகிற அந்த ஆண்டவராகிய இயேசுவை ஏற்றுக்கொள்ளாமல் அவரை காட்டி கொடுத்து அவரை நீ கொலை செய்யும்படியாக நீ ஏவுவாய் என்றால் நீ ஒரு திருடன், நீ ஒரு தவறான உடன்படிக்கை செய்கிறவன். உன் வேதம் காட்டுகின்ற இயேசுவை ஏற்றுக்கொள்ள உனக்கு மனதில்லாத பொழுது உனக்கும் எனக்கு கொடுக்கப்படுகிற பெயர் இயேசுவை மறுதலிக்கிறவன், இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவன். ஆம், இயேசுவை காட்டி கொடுப்பதற்கு அவன் ஒப்பந்தம் செய்கிறான். பிரியமான கர்த்தருடைய பிள்ளையே, நீ உன் இயேசு கிறிஸ்துவை எவ்விதமாய் வெளிப்படுத்துகிறாய்? அவரை நீ ஆண்டவரும் இரட்சகருமாக காட்டி கொடுக்கிறாயா? இல்லை என்றால் அவரை வேதனைக்குள்ளாக நியாய தீர்ப்பட வேண்டும் என்று சொல்லி நீ காட்டி கொடுக்கிறாயா? உன் ஆண்டவர் உன்னால் காட்டி கொடுக்கப்படுகிறார். உன்னால் உன் ஆண்டவர் மகிமைப்படும்படியாக காட்டி கொடுக்கப்படுகிறாரா? உன்னால் உன் ஆண்டவர் மகிமை இழந்தவராய், மாட்சிமை இழந்தவராய், அவமானம் நிறைந்தவராய், வேதனை தாங்கினவராய், உனக்காக மறுபடியும் வேதனையை சுமக்கும்படியாக காட்டி கொடுக்கிறாயா? என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரா சகோதரி, அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த லெந்து காலத்தில் ஆண்டவரோடு அதிகம் அதிகமாய் நேரம் செலவழிக்கிற என் அருமையான தேவனுடைய பிள்ளையே, உன் வாழ்க்கையிலே உன் ஆண்டவர் உன்னால் காட்டி கொடுக்கப்படுவதற்கு நீ எந்த விதத்திலே தகுதியாய் இருக்கிறாய்?
நலமான காரியத்திற்கா தீயதான காரியத்திற்கா? யோசித்துப்பா, யோசித்துப்பா. நான் தேவனுடைய பிள்ளை என்று அறியப்படுகிறவனாய் இருப்பேன் என்றால் என் ஆண்டவருக்கு நான் மகிமையை கொண்டு வருகிற காட்டி கொடுக்கிறவனாய் இருக்கிறேன். என் மகிமையை, என் ஆண்டவருடைய மகிமையை வெளிப்படுத்துகிற ஒரு சுவிசேஷகனாய், ஒரு நற்செய்தியாளனாய், ஒரு நிருபமாய், ஒரு வாசிக்க தகுந்த கடிதமாய் நான் காணப்படுகிறேன். அப்படி இல்லாத பட்சத்தில் நான் என் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்து நான் பலவிதமான சிக்கல்களிலும் இன்னல்களிலும் காணப்படுகின்ற பொழுது என் ஆண்டவரை நான் சிலுவையில் அறையும்படியாக காட்டி கொடுக்கிறேன். என் ஆண்டவருடைய பெயருக்கு அபகீர்த்தியை கொண்டு வருகிறேன். என் ஆண்டவரை கனவீனப்படுத்துகிறேன். என் ஆண்டவருக்கு விரோதமாக செயல்படுகிறவனாக இருக்கிறேன். அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, தேவன் யூதாசை அழைத்தவர். அழைத்த அவனை எவ்வளவோ பயிற்றுவித்து பார்க்கிறார். ஆனாலும் அவன் வீழ்ச்சி அடைகிறான். அவன் திருடனாக இருக்கிறான். ஆண்டவருக்குரிய காரியத்தை நஷ்டம் என்று கருதுகிறான். இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுக்க அவன் ஒப்பந்தம் செய்கிறவனாய் இருக்கிறான், உடன்படிக்கை செய்கிறவனாய் இருக்கிறான். தகாத கூட்டத்தாரோடு இணைந்து கொண்டு சர்வலோக சக்கராதிபதியை அவன் மரணத்திற்குள்ளாக நியமிக்கும்படியாக காட்டி கொடுக்கிறான். நீ நானும் எந்த சிந்தையோடு கூட இருக்கிறோம்? கிருபை நிறைந்த ஆண்டவரே, எங்களை அழைத்தவர் நீர், யூதாசையும் அழைத்தவர். யூதாஸ் விழுந்து போனாலும் அவனை நீர் திரும்ப நிறுத்த வேண்டும் என்று சொல்லி வாஞ்சிக்கிறீர். ஆனால் அவனோ தன்னுடைய காரியங்களிலே திரும்ப திரும்ப உமக்கு எதிரிட்டு செயல்பட்டதை பார்க்கிறோம். ஆண்டவரே, அந்த யூதாஸ் நான் என்பதை நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம். ஆமாம் ஆண்டவரே, அந்த யூதாஸை குறை சொல்ல அல்ல, நான் யூதாஸாக நிற்கிறேன். நான் என்னுடைய நேரங்களை விட்டு மற்றவர்களுடைய நேரங்களை திருடுகிறேன். மற்றவர்கள் பொருள் மீது ஆசைப்படுகிறேன். என் ஆண்டவருக்காக செலவழிக்கிற காரியங்களை கணக்கு பார்த்து இது நஷ்டம், இது அதிகம் என்று சொல்லி நான் கணக்கு பார்க்கிறேன். ஆண்டவரை என்னுடைய செயல்பாடுகளினாலே என் ஆண்டவரை காட்டி கொடுக்க நான் ஒப்பந்தம் செய்யக்கூடியவனாக, என் ஆண்டவரை நான் சிலுவையில் அடிப்பதற்கு காரணகர்த்தாவாக இருக்கிறேன். தயவாக எனக்கு இறங்கி பொறுத்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென்.